திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
கொடுக்கவே மாட்டோம்.
படையெடுத்து சண்டை செய்ய
தயங்கவே மாட்டோம்.
ஏ
ஏ இருசபனோ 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 கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம், கொடுக்கவே மாட்டோம், நாங்க கொடுக்கவே மாட்டோம், கொடுக்கவே மாட்டோம்.
மந்திரி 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 மந்திரி, அப்படியே
ஏ எதிர்த்து அவனை சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம், ஏ எதிர்த்து அவனை சண்டை செய்ய தயங்கவே மாட்டோம்,
அங்க இருந்த பானம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
நாங்க கொடுக்கவே மாட்டோம்.
எதிர்த்து சண்டை செய்வதற்கு தயங்கவே மாட்டோம். ஏ
ஏ மந்திரி, பகுதி பணம் கேட்டு வந்தா கொடுக்கவே மாட்டோம்.
ஏய், இரக்கமற்றவன் உன் மன்னன்.
ஆமா
என்ன பாவி இப்படி இருக்க கஷ்டப்படுதோம்.
ஆமா, வரிய வரிய வந்து கேட்கானே.
அவன் வரி வட்டிக்கு குட்டியா அவன் ஆக்கா இருக்கவன் நம்ம.
ஆ, நாங்களும் ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் இருக்கோம்.
ஆ ஆமா, ஆ
உங்க அரக்கன் ஒண்டி ஒத்தையா ஒத்தையாளா நிக்கானையா.
ஒத்தியா இருக்கான.
ரெண்டு பேரும் சண்டைக்கு வந்து பாப்போம்.
ஆமா,
சண்டையில உங்க அரக்கன் ஜெயிச்சான்னு சொன்னா நாங்க பகுதி பணம் தாரோம், பயந்து நடக்கும்.
ஒருத்தன் சொல்லுதான், அப்பந்தான் வாயை விடுதான்.
என்ன? ஆ
யாரு? மந்திரி.
சரி,
இந்த மந்திரியிட வந்து ராஜா சொல்லுதான்,
என்ன சொல்றாரு?
ஆ
சண்டைக்கு வாரியாடா சுண்டைக்கா மோனேங்க.
ஏன் அம்மாடியோ.
இன்னொருத்தன் உங்க மாதிரி மொக்கா முக்கா முக்காமியா அவன் இவன் இவன் சொல்லுதான், ரெண்டு மூணு பேர் இருக்காங்க.
சரி, ஆ என்ன சொல்லலாம்? ஆமா,
மந்திரி நாளைக்கு வரேன்டா நார்த்தங்கா மோனேங்க.
மந்திரி சொல்றாரு.
ஆமா, இன்னொருத்தன் உடுக்கார மனுஷன மாதிரி ரொம்ப மோசமான மனுஷன்.
சரி, எப்படி எப்படி?
என்ன சொல்றா தெரியுமா?
ஆ
இன்னைக்கு வாடா எலுமிச்சங்கா மோனேங்க.
உடனே கேட்கான்.
ஆமா, நீ தும்பத்துல நின்ன முடியாதுன்ட்டு போயிட்டு வரேன்டா புடலங்கா மோனேன்ட்டு போயிட்டான்.
சரி சரி சரி, சரிதானே?
நீ ஏன்னா அவன் ஒத்தைக்கு ஒருத்தன் நிற்கான், இவன் ஐம்பத்தாறு தேசத்தில் உள்ளவங்க நொறுக்கிடுவாங்க.
ஆமா, சரி, ஒன்றும் செய்ய முடியாது.
அவன் ஆட்சி அப்படி இருக்க போய் தானே ஒண்டி ஒத்தையா நிக்கான்.
ஆமா,
அப்ப ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் சண்டைக்கு வர சொல்லு, சண்டையில ஜெயிச்சா நாங்க பகுதி வரி பணம் தாரோம், உங்க அரக்கனுக்கு பயந்து நடக்கும், காலை தான் தொட்டு கும்பிடுதோம் செய்தோம், ஆனா சண்டையில ஜெயிக்கணும் அப்படி என்று ஐம்பத்தாறு தேச மன்னர்களும் சொன்ன பொழுது மன்னனுடைய வார்த்தை கேட்டு மந்திரியாகப்பட்டவர் அப்படியே அரக்கங்கிட்ட ஓடோடி வந்துட்டான்.
ஆ தாரோம். அன்னைக்கு என்ன சொல்லுதானோ செய்தோம். ஆ ஜெயிக்கணும். ஆமாம்மா, ஆமா சாமி, ஆமா.
இழைச்சி இழைச்சி ஓடி வரோம்யா. ஏ வல்லரக்க மன்னா, நான் பகுதி பணம் கேட்டு போனேன், படையை திரட்டுன்னு சொல்லுதான்.
மன்னா, ஆ ஏன் பிரச்சனையாப்பா?
உன் பேரை மட்டும் தான் சொல்லல.
என்ன சொன்னாங்க?
பேரு பழைய பழைய பேரு இல்லை.
ஒருத்தன் எடுக்கான் அருவாளை, ஒருத்தன் எடுக்கான் ஓலைப்பாய, வெட்டி பொரியதுதான்
சரி சரி, நம்ம ஜாயிண்ட்காரி மாதிரி ஒருத்தர் பன்னெண்டு வச்சிருக்கான்.
மன்னர்.
கொத்துங்க.
அண்ணன் இருக்கு மாதிரி ஒரு அருவா
ஆ
சரி,
அவன் அவன் ரெடியாக ஒரு ஒரு மணி தேங்காய் குழந்தை வச்சுக்கிட்டு இருக்கான்.
குத்தம் அதை வச்சு.
எதுக்கு?
நெல்லை குத்தி தேங்காய்
ஏங்க இல்லையா, மழை இல்லையா, எப்படி விளையும்?
அப்ப வல்லரக்கன் பார்த்தான், மந்திரி நம்ம சண்டைக்கு தானே போகணும்,
ஆ நீ மந்திரி புழு வேண்டாங்கள, பொருந்த புழு தேரும்.
அப்ப படையை திரட்டுன்னு சொல்லுதான்.
ஆமா.
படையை திரட்டுன்னு பின்னாடி பார்க்கும்போது என்ன இருக்கு?
ஆ
ஆள் படையும் இல்ல, ஆயுத படையும் இல்ல, வெறும் சொத்த படை சோக்கட்ட படை இருக்கு.
ஆள் நல்லா முக்கா முக்கடி இருக்குதான் செய்யுது, ஆயுதம் இல்லையா?
பந்தி கட்டா முந்துவான், படையை கட்டினா பிந்திருவான் ஐயா.
ஆமா
சண்டைக்கு போகணும்னு சொன்னா நம்ம கிட்ட படை எதுவுமே இல்ல மந்திரி, அப்ப என்னதான் செய்யட்டும் அப்படின்னு மந்திரி கிட்ட யோசனை சொல்லுகிறான்.
இல்லையே. யோசனை சொல்லு. சரி, என்ன சுவாமி?
மந்திரி யோசனை சொல்லுகிறாரு, ஐயா வல்லரக்கம் அண்ணா, திக்கெற்றவனுக்கு அந்த தெய்வம் தான் துணை,
நாதித்தவனுக்கு நாதன் சிவனே துணை,
வேதனை உள்ளவனுக்கு வேல் முருகன் தானே துணை.
அவன் எனக்கு அவன் பொண்டாட்டி துணை, வள்ளி வள்ளி தெய்வானை.
கொண்டாடி நல்லா வருவா வள்ளி.
ஏன்னா அவன் நான் என் மேல வரண்டா சாமி நடந்துதான்
யாரு சாமி
குள குளத்துக்கு வேலைன்னா இதுதானே ஆடுவா.
வள்ளியும் தெய்வானையும். ஆ
ஆடுவையா. அப்ப பார்த்தான் வல்லரக்கன்.
நீங்க நீங்க முருகனை கூப்பிடும்போது நான் தெய்வானை கூப்பிடக்கூடாதா?
கும்பிடுங்க ஐயா, தை தெய்வான கையை கொடுப்பா.
ஆ ஆ ஐயன் மட்டுமா கொடுப்பா?
அப்ப
திருவட்டுக்காரி ஏப்பா நான் போயிட்டா போதுமே, பால் கறந்து அப்படி மிளகு போட்டு தட்டி கொடுப்பா.
ஆ
கறந்து பால் பூரா கறந்து இவருக்கு தான் இருக்கும்.
ஆ அதான் என் குலதெய்வம். ஆ
ஆ அப்ப மந்திரி வல்லரக்கன் கிட்ட சொல்லுகிறாரு, ஐயா வல்லரக்கம் அண்ணா, நமக்கு ஆண்டவன் இருக்காரு, அவரை நோக்கி ஒரு தவம் இருந்து சாகாத வரத்தை அதை வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொன்னா நீங்க சண்டையிட்டு ஜெயிக்கலாம்ல.
சரி சாமி. ஆஹா ஆமா. ஆ சொன்னா இந்த ஐம்பத்தாறு தேசத்தை நீங்க அடிமை கொள்ளலாம்.
ஆமா, அழியாத வரத்தை வாங்கணும் என்று சொல்லி மந்திரியாகப்பட்டவர் யோசனை சொல்ல பொழுது வல்லரக்க ராஜமன்னன் தவம் இருக்க வேணும் என்று தவக்கோலம் எப்படி போடுகிறானானால், தலை நெத்தியிலே பட்டை போட்டான், தலையதிலே மொட்டை போட்டான், காவி நல்ல உடையணிந்து கழுத்தில் நல்ல உத்திராட்சம், தவக்கோலம் போட்டல்லவோ, தவக்கோலம் போட்டல்லவோ, ஏ தானே வரா வல்லரக்கு
சரி. ஆமா. ஆ சொன்ன பொழுது அவனுமே என்று எப்படி வருகிறான்? போன.
ஏ எப்படி எப்படி அப்போ பார்த்தான் வல்லரக்கன்.
நான் நாளைக்கு இந்த அக்காட்ட சொன்னேன், நம்ம ஜாயின்கார அக்கிட்ட, ஏக்கா நாளைக்கு பாட்டு இருக்கு, வெயிலுக்குள்ள களை வெட்ட போகாதான்னு.
எந்த காட்டையா என்ன? சரி.
அங்கதான் போறான்.
அப்ப வல்லரக்க ராஜமன்னன் பார்த்தான்.
ஆமா.
அதாவது எந்த ஒரு இடத்துக்கு போனாலும் அதுக்கு தகுந்தபடி போகணும்.
ஆ ஆ கண்டிப்பா.
இப்போ ஒரு கல்யாணத்துக்கு கல்யாண வீட்டை எடுத்துக்கோங்க, எப்படி போகணும்?
சரி, எப்படி போனோம்?
பட்டு வேட்டி பட்டு சேலை கட்டி போகணும், சிங்கிடி சிங்கிடின்னு.
ஆமா, சிங்கிடி சிங்கிடி சிங்கு சிங்கிடி அப்படி போனோம்.
ஆஹ் ஒரு வயக்காட்டுக்கு வேலைக்கு போனா ஒரு அழுக்கு வேட்டி தோல்ல ஒரு மம்பட்டி போட்டு போவாங்க.
என்ன செய்யணும்? ஆ சரி.
பீடி கடைக்கு போகணும்னு சொன்னா ஆ அதுல ஒரு சீப்பையும் சொருவி ஒரு நைட்டியை போட்டு
சீவி சிமிக்கி சிமிழ் போல கொண்ட போட்டு சொருவி ஆ பிட்டியில் அப்படி தட்டை சொருவிக்கிட்டு இப்படி வச்சிருப்பாங்க.
பீடி பெட்டி
என் வீட்டம்மா போகும்போது பார்த்தேன் ஐயா, அழிஞ்சு முடிஞ்சு கண்டு ஆமா ஆமா.
அவசர அவசரமா ஓடுவையா. அப்படி பீடி கடைக்கு அப்படி போவாங்க.
புருஷனுக்கு புருஷனுக்கு பயப்படுவாள் இல்லையா, கணக்க பிள்ளைக்கு பயப்படுவா.
அவ நான் சொல்லி கேட்கணும்னு சொன்னேன்.
பீடி கடைக்காரனுக்கு பயப்படுவா.
அவனுக்கு வாக்கப்பட்டியா எனக்கு வாக்கப்பட்டியான்னு.
ஆ
கணக்கு முடிக்க மாட்டான், கேன்சல் பண்ணிடுவான்.
அப்படிம்பா.
அப்படிம்பா.
மூக்குல மூக்குல முடிஞ்சிருவான்.
ஆ இது அவனுக்கு வாக்கப்பட்டிருக்கோம்.
ஆ, மூக்குல முடிஞ்சிருவான்ப்பா.
அப்போ வல்லரக்க ராஜமன்னன் பார்த்தான்.
ஆமா
அப்போ தவம் இருக்க போறான்னு சொன்னா தவ கோலம் போடணும் தானே.
ஆமா.
தவ கோலம்னு சொன்னா காவி நல்ல உடை அணிந்தான்.
அப்படி ஐயா மாதிரி காய் வெட்டி குடிச்சிருக்கணும்.
அப்படி ஆஹ் கழுத்தில் உத்திராட்ச மாலை போட்டு நெத்தியில போட்டான் திருநீற்று பட்டை, தலையில போட்டான் திருப்பதி மொட்டை.
மாலை போட்டு திருநீட்டு பட்டை, கழுத்திலே போட்டா உத்திராட்ச கொட்டை.
ஆஹ்
சிவன் சிவபக்தனா மாறணுங்களா?
ஆமா, ஏன்னா பன்னெண்டு வருஷம் தவம் இருக்கணும்.
பாருங்க, இந்த ஐயனுக்கு மெய்யனான தெய்வமேங்கிறாரு. எவ்வளவு நீதிமான் கண்ணு.
அவர் சும்மா பட்டையும் போட்டு மாலையும் போட்டு ஊரை ஏமாத்துதாரியா.
ஆ ஐயப்பன். ஆமா, இவருக்கு ஆகல, அந்த மாதிரி தான் ஆகும்.
இனிமேதானே ஆகும்.
ஐயப்பருக்கு ஆகல, அவர் மூணு வச்சிருக்காரு.
ஆ இவருக்கு ஆகல, பாருங்க வீட்டுக்காரு
ஆஹ் அப்ப வல்லரக்க ராஜ மன்னன் தவ கோலம் போட்டு விட்டு, ஏ மந்திரி தவம் இருக்க போறேன், என் பொண்டாட்டி பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்க.
அங்கே போட்டு விட்டு சுவாமி. ஆமா, என் மந்திரி நம்புனா அவரு
ஏன் அவன் நினைச்சா அண்ணன் கிட்ட கொடுத்துருக்கலாம்யா.
கீழே வீட்டுக்காரன் சொக்காரன், மேல வீட்டுக்காரன் சொக்காரன், நம்பலாம்ல?
ஆஹ் நம்பலாம்ல.
ஆமா.
அண்ணன் கிட்ட கொடுத்தா அவன் என்ன நினைப்பான்?
என்ன
அண்ணன் பொண்டாட்டி அரை பொண்டாட்டியா நினைக்கான், தான் பொண்டாட்டி நினைக்கான்.
தம்பி கொண்டாட்டி நினைக்கலாமா?
ஆனா நம்ம குடத்துக்கார அப்படியே கிடையாது.
நான் உத்தம உத்தமி புருஷன் பத்தினி தங்கம்
அண்ணன் பொண்டாட்டி அம்மா மாதிரி, தம்பி பொண்டாட்டி தான் பொண்டாட்டி மாதிரி.
நான் நினைப்பேன். அங்கிட்டு போய் போன மட்டும் வேற மாதிரி பேசுவேன்.
போன்ல மட்டும் வேற
வரும்போது வருவது வரும்போது பத்து வரியா இருந்தது, இருபது வரியா இருக்கும்.
ஆமா ஆமா, ஆணிட்டும்
குடும்பத்தை போய் கூட்டு போயிருவாங்க. அப்ப வல்லரக்க ராஜமன்னன் மந்திரி இடத்துல பொறுப்பைகளை ஒப்படைத்து விட்டு
அது நான் பொறுப்பாக முடியுமா?
அது வரி எண்ணிக்கை கூடும்.
கரும்பு கட்டோட இருந்தா எறும்பு வந்து எட்டி பார்க்குமா ஐயா?
பார்க்குமா ஐயா?
கரும்பு கட்டோடு இருக்கணும்ல.
இருக்கணும்ல, அதுதான் இருக்கு.
ஆ ஆ சரிதான்.
ஆ,
தவம் இருக்க வேணும் என்று சொல்லி எங்கே வருகிறான் தெரியுமா?
எங்கே வருகிறார்?
தவக்கோலம் போட்டல்லவோ, தவக்கோலம் போட்டல்லவோ தானே வாரான் வல்லரக்கே. வாசலிலே வாரபோது வாசல் நல்ல தட்டுதையா, முத்தத்திலே வாரபோது முத்தத்திலே அவனுக்கு முன்னிறை பிடிக்கிறது.
ஐயா முத்தத்தில
முத்தத்திலே வாரபோது
முத்தில
அங்கே வாழாத குமரியவன் மூளாத நெருப்பெடுத்து பார்த்தான் வல்லரக்கே.
ஏ பாவி என்ன
தவம் இருக்கணும்னு சொல்லி வாசல்ல தான் வாராமியா.
வாராம் தட்டலாமா?
வாசல் நில தட்டுது.
நடை வந்து ஒரு நடை வந்து ஒரு தடை, ஆசைப்படி தட்டப்படாது.
ஆமா, தட்டக்கூடாது.
சரி,
முத்தத்துல வருகிறான், முன்னிறை பிடிக்கிறது.
ஆமோ
அங்கே வாழாத குமரியவள் மூளாத நெருப்பெடுத்து தலை நரைச்ச பாட்டியம்மா நச்சின்னு தும்மிட்டாளே. கிழவியோட தும்மழுதான் கேடாக முடியும் என்று, கேடாக முடியும் அந்த கெடுமுறிவான் நினைக்கவில்லை.
ஏழாக முடியும்
கேடாக முடியும் என்று
கெடுமுடியும் வணங்கலையே.
ஏ
வெளியே எங்க போனாலும் சகுனம் பார்த்து போகணும்னு சொல்லுவாங்க.
கவனம் பார்க்கணும் முதல்ல.
ஆமா, நம்ம அப்பதான் வீட்டை விட்டு கிளம்புவோம்.
ஆ சரி.
அங்க வெறும் கோழியை ஜிங்கிடி ஜிங்கிடி நாட்டிக்கிட்டு வருவா.
ஆமா.
அது நல்ல சகுனமா?
ஆகாத கவனம்.
பொல்லாத சகுனம்.
ஆமா.
அப்ப வல்லரக்கன் தவக்கோலம் போட்டு விட்டு தவம் இருக்கணும்னு சொல்லி வாசல்ல தான் வாரான்.
நாம வாசப்படி தான் வரோம்.
வாசல் நில தட்டுதையா, அதை தட்டுச்ச உள்ள போய் பவளக்கண்ணிட்ட ஒரு சொம்பு தண்ணி வாங்கி குடிச்சிட்டு வந்திருக்கலாம்.
எம்மாடி தட்டலாமா? வீட்டுக்குள்ள போனானே அந்த பிள்ளை, ஏ பாட பண்ணி தண்ணி கொண்டு வாட்டி தண்ணி தண்ணி.
ஆ, அவ்வளவு பண்ணிங்க, அவ்வளவு கண்ணி.
ஆமா
அதையும் தாண்டி முத்தத்துல வருகிறான் ஐயா.
ஆமா.
முன் நெருப்பு இடிக்கிறது.
ஆஹா.
அங்க யார் வாரா?
யாரு?
வாழாத குமரி மூளாத நெருப்பு எடுத்துக்கிட்டு வாரையா.
ஓஹோ. வரலாமா?
நெருப்பு சகுனம் பொல்லாத சகுனம்.
உன்னை தீப்பட்டத்தான் தீர்க்கும்.
வெளியே போன மனுஷனை வீட்டுக்கு திரும்ப வைக்கும்
நான் வெளியே போன மனுஷன் வீட்டுக்குள்ள வரவே விடாது.
விடாது.
ஆஹா.
உங்க அங்க யார் வாரா?
யாரு?
அவ தலை நினைச்ச பாட்டியம்மா நச்சுன்னு தும்முதா.
ஓஹோ, கிழவி ஆத்தியம்மா ஆத்தியம்மாங்க.
ஆஹ், அந்த கிழவியோட தும்மலுக்கு ஏடா முடியும்னு நினைக்க அந்த கெடி முறிவா வல்லரக்கன்.
ஆ சண்டாள வல்லரக்கு
அப்பந்தான் பூனை குறுக்க வருது. ஆஹ், கரும்பூனை காட்டு பூனை மாதிரில கத்துது.
கரும்பூனை பாடுபட்ட கரும்பூனை வரலாமா? இடம் இருந்து வளம் பாயலாம், வடம் இருந்து இடம் பாயப்படாது.
ஓ அப்படி, அது தப்பு இல்லையா?
ஆமா.
ஆமா ஆமா.
உன்னை புகை கண்டா தான் தீரும்.
சாரை எது குறுக்கலாச்சு, சர்ப்பம் படையெடுத்து நிக்கி.
ஆமா.
ஆனா கண்ட கண்ட சகுனத்தை எல்லாம் காலால தள்ளிவிட்டு
அவன் ஏன்னா பிறந்த குலம் அப்படி அசுர குலம், முரடே மூட்டை.
குளம் அப்படிங்களா, அரக்கன் குளம்லா அப்படித்தானையா இருக்கும்.
ஆ ஆமா.
தவம் இருக்க வேண்டும் என்று சொல்லி எங்கே வருகிறான் தெரியுமா?
எங்கே வருகிறான்?
அவன் ஏழு நல்ல மலைகட மலைகட இமயகிரி
ஏழு நல்ல மலை கடந்து
மலைகடந்து
யமகிரி மலையே வரான்.
தவம் இருக்கணும்னு சொல்லி ஏழு மலை கடந்து இமயகிரி பர்வதத்திற்கு வருகிறார்.
ஆமா ஆமா. அதான் கடைசி அர்த்தம். ஆஹா.
ஆஹ், ஏன்னா அங்கதான் ஆளரவம் இல்லாத இடம்.
அப்ப அங்கதான் போய் இருக்காங்க.
ஆமா, என்னையா அப்படி பிள்ளைங்க
இப்ப அங்கதான் பிளேனே இறங்குது. இப்ப அங்கதான் பிளேன் பிளேன் இப்போ பிளேன் இறங்கிட்டு இருக்கு.
சரியா? ஆமா, ஏழு நல்ல மலை கடந்து இமயகிரி பர்வதத்திலே வந்து அவன் தவம் இருக்க வேண்டும் என்று இருக்கக்கூடிய இடத்தை எப்படி சுத்தம் செய்கிறான் தெரியுமா?
அங்கே வந்து அம்மம்மா எப்படி சுத்தம் செய்யறா?
சாந்து கொண்டு தரை மழுகி சாந்து கொண்டு அங்கே சந்தனத்தால் கோலமிட்டு
தர மெழுகி சந்தனத்தால் கோலமிட்டு மாவு கொண்டு தர மெழுகி
அவன் மாவு கொண்டு தரை மழுகி அங்கே மஞ்சள் அலை கோலமிட்டு
மஞ்சளாலே கோலமிட்டு
அவன் பாலு கொண்டு தரை மழுகி பாலு
பாலு கொண்டு தர மெழுகி
பாலு கொண்டு தரை மழுகி தரை
தரை மெழுகி
மொழிகி
தரை மழுகி அவன் தண்ணீராலே
தரை மெழுகி கோலமிட்டு கோலமிட்டு
தற்குடம்
அரக்கன்
தண்ணீராலே கோலமிட்டு கோலமிட்டு
பாடு கொண்டு தலை மொழிகி பாலு கொண்டு பாலு கொண்டு
ஏ ஆமா தங்கம், ஏ சொல்லு தங்கம்.
பொன்னினாலே
அப்ப தவம் இருக்க வேண்டும் என்று சொல்லி இமயகிரி பர்வதத்திலே வந்த வல்லரக்கன் மாமா மாமா நினைப்பே இருக்காது நீ.
மாமா. ஆமா ஆமான்னு சொன்னேங்க.
ஆ சரி, கேட்டிருக்கோம்ல, செவிட்டுக்காதாய் போச்சு.
உன் காதுக்கு அப்படி கேட்டிருக்கு. சரி. ஆஹா அப்படி சொல்லுங்க.
ஓட்ட பண்ண சுத்தம் பண்ண அப்படி
தவம் இருக்கணும்னு சொன்னா இருக்கக்கூடிய இடத்த அப்படியே சுத்த பத்தமா இருக்கணும்.
நீங்க எனக்கு ஓட்டு போட்டீங்க, நான் உங்களுக்கு செய்வேன்.
என்
ஆ
ஆமா, ஜெயிச்சுட்டோம்னா.
பதினாறு
என்ன என்ன செய்வேன்?
ஆஹா, ஆட்சிக்கு வரும்னு சொல்லுங்க.
மண்ணள்ளி தலையில போடுவேன்.
ஐயோ, நீங்க ஒரு ஓட்டு போட்டிருக்கீங்க, அதுவும் போதும்.
ஆ ஆ
மழுகிட்டியா?
ஆஹா,
சாந்து கொண்டு தரை மழுகி சந்தனத்தால் கோலமிட்டு மாவாள தரம் அழுகுனான்.
ஆ கோலமிட்டு. ஆமா.
அப்படியே மஞ்சளாலே கோலமிடுகிறான்.
ஆஹா,
கோலமிட்ட இடம் அதிலே ஒரு குருத்து வாழை இலை விரிக்கிறோம் ஐயா.
உன் வாழை இலை விரிக்கிறான்.
இலை வாழை கோல இலை வாழை எதுக்கு?
முன்னாடி இருக்கானே முண்டேன், அவன் படப்புக்கா.
ஆ படப்புக்கு இல்ல, முன்னடியானுக்கு.
ஆ, முன்னாடியான யாரு?
முன்னடியான்னா யாரு?
பிள்ளை யாரு?
மூல முதற் கடவுள் என்னையா?
ஓஹோ, எங்க மச்சான் மகன் பிள்ளையாரு.
மச்சான் பிள்ளையாரியா? பிள்ளையார்.
உன் கணேசன் வந்து எங்க மச்சான் பிள்ளை என் பொண்டாட்டி கிடங்குன்னு போடுவான்.
ஆ ஓ அவர் இல்ல, நம்ம பிள்ளையாருப்பா.
ஏ கிழங்கு போடுறவள நிப்பாட்டி சொல்லு.
ஆ
அவருக்கு ஒரு படப்பு போட்டோன்னு வச்சுக்கோங்க, தொட்டதும் தொடங்கும், தோட்டம் வச்சாலும் காய்க்கும்.
ஆமா, மூலப்பொருள் இல்ல, மூளை மூளை வரணும்னா அவர் கும்பிடணும்.
ஆமா.
மூளை
ஒரு நல்ல வருடமாக வருடமாக உடையவனார்
வருடமாக
வருடமாக
உலகமே பகவான் வரவே.
அங்கே ஈரம் நல்ல வருடமாக ஈஸ்வரனோ வரவும் இல்லை. மூன்று நல்ல வருடமாக முக்கண்ணன் பகவானோ வரவும் இல்லை. அங்கே நான்கு நல்ல வருடம், நான்கு நல்ல வருடம் நாதன் சிவபெருமான் வரவும் இல்லை.
வருடமாக
அப்படியே
நாதன் சிவபெருமா வரவே இல்லை.
அரக்கன் தவம் இருக்க போனோம்லையா?
ஆமையா,
ஒரு நாள் ரெண்டு நாள் தவம் இருந்தானா?
ஆமா,
மூணு ஒரு வாரம் தவம் இருந்தானா?
சரி.
கிடையாது.
ஆஹா, ஆ இருக்கிறான்.
ஒரு வருடமாக தவம் இருந்தான். உடையவன் வந்த பாடு தெரியலையா?
இல்லவே இல்லையே.
இரண்டு வருடமாக தவம் இருந்தான்.
ஆமாம்மா, ஆமா,
ஈஸ்வரனும் வரவும் இல்லை. மூணு வருடமாச்சு முக்கண்ணன் பகவான் வரவும் இல்லை.
ஆண்டவனும் வரவும் இல்லை.
அப்படி நாலு வருடம் ஆச்சு.
ஆஹா,
நாலு வருடமா ஒரே இடத்துல இருக்கோம்னா பாத்துக்கோங்களேன், உருகி உருகி தவம் இருக்கா
அது நிலைமை எப்படி இருக்கும்? ஒரு ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து வில்லடிக்க முடியல.
முடியலையே நம்மளால.
நம்மளால.
அங்கேயும் இங்கேயும் வலிச்சுக்கிட்டு வருது.
ஆமா, அவன் எவ்வளவு பெரிய போட்டுக்கூடாத இருக்கணும், கெட்டிக்காரனா இருக்கணும்.
அப்படிலாம் இருக்கணும், கெட்டிக்காரனா இருக்கணும்.
ஆ,
நாலு வருடமாக தவம் இருந்தும் நாதன் சிவபெருமான் வரவில்லை.
இல்ல
சரி, இந்த இடத்த விட்டு போவோம்னு எந்திரிச்சு போனானா?
ஆ, நம்ம காரியம் பெருசா வீரியம் பெருசா?
அப்படி கிடையாது. வீரியமா பெருசு, காரியம் பெருசுன்னா காலில் கூட விழுந்தாலும் தப்பு கிடையாது.
காரியம் தான் பெருசு. கழுதையை கூட காலை பிடிக்கலாம்.
ஆஹ் இப்பவும் பாருங்க, என் ஐயா இருக்காருலாம் மூங்கிலடி சொடல.
ஆ ஆ தொடல.
ஐயா இந்த வருஷம் கும்பிட்டு என்ன கிடைக்கி கிடைக்கலன்னு சொல்லி அப்படி நம்பிக்கை இழந்துடக்கூடாது.
ஆ கண்டிப்பா நீ கும்பிட்டுட்டு போ.
அடுத்த வருஷம் நம்பிக்கையோட வரணும். ஆ
அடுத்த வருஷம் பொட்டை பிள்ளை உனக்கு ரெட்டை பிள்ளைன்னா சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும்.
யாருக்கியா?
உனக்கு இல்ல, ஐயா சொல்றாரு கேட்ட மக்களுக்கு.
ஆ ஐயா சொல், நம்பிக்கையோட வரணும்.
ஆ ஆ
இந்த வருஷம் கொடுக்கலையா அடுத்த வருஷம் சேர்த்து தருவாரு, நம்பிக்கையோட வருங்க, கைவிட மாட்டாரு.
ஆ நம்பி நாடு கெடுவதில்லை.
ஆஹ் அப்ப பார்த்து வல்லரக்க ராஜமன்னன் ஐந்து வருடமாக தவம் இருந்தான்.
என்ன பண்றா ராஜமன்னன்? ஆ இல்லவே இல்லை.
அதனால் வந்த பாடு தெரியல. அப்படியே மொக்காம் மொக்காம்னு பன்னெண்டு வருஷம் ஆச்சியா.
எங்க அப்பா அப்பா ஏ ஒரு மனுஷனுக்கு வேலை வெட்டம் ஒரு பன்னெண்டு வருஷம் தான்.
பன்னெண்டு வருஷம்.
எவ்வளவு அது பிறகு கூவி பாரு, பழைய மாதிரி இல்லை ஒரு.
ஆ முடியல.
ஆமா அப்படின்ட்டுவான்.
ஆமா, பன்னெண்டு வருஷமாக தவம் இருந்து அவன் இருக்காப்ல ஒரு இடத்துல.
ஆ ஆமா,
அவனை சுத்தி காற்றெடுத்து மணல் குவித்து ஒரு கரையம் புத்தே வளர்ந்திருக்கு.
அப்ப எப்பேற்பட்ட தவமா இருக்கணும், அதுதான் தவம்.
எப்பேற்பட்ட தவமா இருக்கு பாருங்க. அப்படியே உருகி உருகி தவம் இருக்கிறான்.
ஆஹா,
பன்னெண்டு வருடமாக தவம் இருந்து பகவான் வரவில்லை என்று வல்லரக்க ராஜமன்னன் என்ன செய்கிறான் தெரியுமா?
அப்படி என்று என்னம்மா செய்கிறார்?
ஆண்டவனை பகவானே சம்போ சங்கரா,
சம்போ சங்கரா,
சிவ சிவ சம்போ சங்கரா,
சம்போ சங்கரா,
இந்த அரக்கன் செய்யும் தவத்தை பாரு,
சம்போ சங்கரா,
இந்த அரக்கன் செய்யும் தவத்தை பாரு,
தவத்தை பாரு சம்போ சங்கரா,
ஏ ஆண்டவனே பகவானே
சிவ சம்போ சங்கரா.
அரங்கை செய்யும் தவத்தை பாரு.
தவத்தை பாரு சம்போ சங்கரா.
ஏ
சாமி இறையல்லக்கும் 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 ஈஸ்வரனே சம்போ
ஆமா சொல்லு, அப்படி சொல்லு.
சம்போ சங்கரா, சம்போ சங்கரா,
சங்கரா, சிவ சிவ சம்போ சங்கரா.
ஏ சம்போ சங்கரா,
இந்த ஏழை செய்யும் தவத்தை பார்,
பாரு சம்போ சங்கரா, தவத்தை பாரு சம்போ சங்கரா,
இந்த ஏழை செய்யும்
அண்டவா இளையலகு ஈஸ்வரனே சம்பாசங்கரா
சிவ சம்போ சங்கரா.
ஏழை செய்யும் தவத்தை
பாரு சம்போ சங்கரா.
ஏ
பன்னெண்டு வாரமாக தவம் இருந்தவன் ஆண்டவனை பகவானை சம்போ சங்கரா, இந்த அரக்கன் செய்யும் தவம் உமக்கு தெரியவில்லையா?
ஆமா சங்கர
தெரியவில்லையா?
கடவுளே தெய்வமே ஆண்டவா,
இறையழுக்கும் ஈஸ்வரனே, இந்த ஏழை செய்யும் தவம் உமக்கு தெரியவில்லையா?
ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா
பன்னெண்டு வருஷம் தவம் இருந்திருக்கனையா.
ஒரு கடக்கம்பி போட்டு பார்க்கப்படாதா?
இது அந்த பகவானுக்கு தெரியாமையா இருக்க போது அப்படின்னு சொல்லி வல்லரக்க ராஜமன்னன் இமயகிரி பர்வதத்திலே பன்னிரண்டு வருடமாக தவம் இருந்து வருகிறான்.
ஆமா ஆமாம்மா. ஆ வருகிறான்.
அவன் தவநிலை முத்தி போய் நிக்கி.
கைலாசத்தில் ஆட போகுது.
ஆஹ் அந்த கை அந்த தவநிலை முத்தி போய் கைலாச மலையே கிடு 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 கிடுன்னு ஆடுதியா.
நல்ல முத்து முத்துன்னு முத்திருச்சு.
முத்தி போய் கைலாச மலையை ஆடுகிறது.
ஆமா சரி தெய்வமே,
அதை பார்த்தா அம்மை பார்வதி, ஆண்டவா பகவானே, ஒரு நாள் இல்லாத திருக்கோலமாக இந்த கைலாச மலை ஏன் இப்படி கிடு கிடுன்னு ஆடுது
ஆ ஏன் தெற்கு வடக்கும் மேற்கும் கிழக்கும் ஆடிக்கிட்டு இருக்கு என்ன?
அப்படின்னு சொல்லி பார்வதி அம்மா கேட்கிறா.
ஆஹா.
பகவான் சொல்லுகிறாரு, அம்மா பார்வதி, என்னை எண்ணி பூலோகத்துல ஒரு மானிடவன் தவம் இருந்து வருகிறான்.
ஆ என்ன? ஆ ஒரு மானிடரு தவம் இருக்கு.
மானிடர் இல்ல, மானிட மனுஷன் தவம் இருக்கிறாமா.
மானிடவன் மனுஷன் தவம் இருக்கான்,
அவன் தவநிலை முத்தி போய் தான் இந்த கைலாசமலை ஆடுகிறது பார்வதி.
வேற ஒன்றும் கிடையாது.
ஆமா.
ஆ என்ன?
அப்ப பார்வதி அம்மா பார்த்தா, ஆண்டவனே, அவன் தவநிலை முத்தி போய் கைலாசமலையே ஆடுதுன்னு சொன்னா
ஆ அப்ப எப்பேற்பட்ட தவம் செஞ்சிருப்பான் அவன் ஞானி
அவன் எவ்வளவு பெரிய தவம் செஞ்சிருப்பான். அவனை இப்ப உடனே பார்க்கணுங்கிறான்.
அப்படிங்க.
பார்வதி அம்மா அப்படி சொன்ன பொழுது பகவானுடைய வாசலுக்கு காவலாக இருக்கிறாரே, யார் இருக்கா?
சரி. ஆ இருக்கிறான யார் இருக்கா? நந்தி.
நந்தி பகவான்.
ஆஹா.
ஏ அப்பா நந்தி, எந்தி இங்க வாப்பா, என்னை நோக்கி பூலோகத்துல ஒரு மானிடவன் தவம் இருக்கிறான், அவனை போய் அழைச்சிட்டு வா.
சுவாமி என்ன என்ன சுவாமி? ஆ தவம் பண்றான்.
ஏன்னா அவர் சொல்லுற வேலையெல்லாம் செய்யணும் தானே, ஏவும் உள்ள அவருதான்.
சரி நீ சொல். அவன் ஏவம் உள்ள அவர் தானே. சுவாமி நீங்க சொல்றதெல்லாம் இனிப்பா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி,
அவன் கருப்பா சிவப்பா ஊதாளா மஞ்சாளா எனக்கு தெரியாது.
தெரியாது அப்படின்னா தெரியாதுன்னு அர்த்தமா?
நாம் அறிய பராபரம் எனக்கு தெரியாதுயா. ஆ நம்புறீங்க இங்கிலீஷ்.
சரிப்பா, இமயகிரி பர்வதத்துல தான் இருக்கிறான், போய் தேடி பார்த்துட்டு வா.
ஆமா சும்மா எப்படி சாமி போக முடியும்?
இந்த அப்படி ரெண்டு குளிகை குளிகையா, இதை வல்லரக்க வாயில போட்டு வலது கன்னத்துல ஒதுக்குனான்னு சொன்னா அவனுக்கு ரெண்டு ரெக்கை குளிக்கிறாங்க, அவனுக்கு ரெண்டு ரெக்கை வந்து முளைக்கும்.
ஓ குலுக்கையா குலுங்க. ஆ ஆ ஆ ஆமா.
அப்ப ரெண்டு